குழம்பு சூப்பராக வந்திருக்கு. So here you go guys, சூப்பரான பேபி வஞ்சரம் மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இந்த மீன்பிடி தடை காலத்தில் சின்ன மீன் தான் கிடைக்கும். அதுலேயும் நம்ம சூப்பரான ஒரு வஞ்சரம் குழம்பு வச்சுருக்கோம். ஹாய் மக்களே, welcome back to Madurai Machan Samayal. இன்றைக்கி நம்ம வந்து வஞ்சரம் மீன் வச்சு ஒரு சூப்பரான வஞ்சரம் மீன் குழம்பு பண்ண போகிறோம். இப்போ மீன் பிடி தடை காலம் போயிட்டுருக்கு, அதனால இந்த மாதிரி சின்ன மீன் தான் இப்போ கிடைக்கும். பட் இது வந்து பொரிக்கிறதுக்கு அவ்வளோ கிரேட்டாக இருக்காது. சூப்பராக குழம்பு வைக்கலாம். Let's start guys. முதல்ல வந்து இந்த மீனை வந்து நம்ம மசாலா போட்டு ஊற வைக்க போகிறோம். ஸோ கொஞ்சோண்டு ஒரு சிட்டிகை மஞ்சள் தூள், ஒரு தேக்கரண்டி தனி மிளகாய் தூள், நான் வந்து காஷ்மீர் மிளகாய் தூள் யூஸ் பண்ணுறேன், ஒரு கால் தேக்கரண்டி உப்பு. ஸோ மீன் ஒரு பக்கம் இந்த மசாலாவில் நல்லா ஊறிட்டு இருக்கட்டும். நம்ம வந்து குக்கிங் ஆரம்பிச்சிடலாம். ஓகே மக்களே, ஒரு மண் சட்டி எடுத்து வச்சுருக்கேன். அடுப்பு பற்ற வச்சிட்டேன். ஒரு நாலு மேஜை கரண்டி நல்லெண்ணெய் ஊற்றிக்கிறேன். நீங்கள் மண் சட்டியில் பண்ணும்போது இதை பண்ணிடுங்க. எண்ணெய் ஊற்றுனதுக்கப்புறம் இப்படி எடுத்து அப்படி சுற்றி அந்த எண்ணெய் எல்லா இடத்துலையும் படிகிற மாதிரி பண்ணிடுங்க. இவ்வளோ பண்ணால் போதும், வச்சிடலாம். ஸோ எங்கேயுமே உங்களுக்கு பிடிக்காது, நல்லா ஈவனாக வெந்து வரும். தாளிப்பை ஆட் பண்ணிடலாம். கடுகும் வெந்தயமும் எடுத்திருக்கேன். இப்போது கடுகு நல்லா பொரிய ஆரம்பிச்சிருச்சு. கருவேப்பிலை போட்டுக்கலாம். இதோட ஒரு கை நிறைய ஒரு பத்து சின்ன வெங்காயம் வச்சுருக்கேன், இதை ஆட் பண்ணிக்கலாம். கூடையே நறுக்கி வச்சிருக்கிற ஒரு பெரிய வெங்காயம் இதையும் ஆட் பண்ணிக்கலாம். இதை நல்லா வதக்கிடலாம். கண்ணாடி பதம் வரட்டும். ஸோ வெங்காயம் இவ்வளோ வதங்குனது போதும். மிச்ச இன்க்ரீடியன்ஸை நம்ம ஆட் பண்ண ஆரம்பிச்சிடலாம்.
நான் வந்து ஒரு பதினஞ்சு பல் பூண்டு எடுத்திருக்கேன். இதை நான் வந்து அப்படியே ஆட் பண்ணிக்கிறேன். இந்த வாட்டி முழு பூண்டாக நான் போடுறேன். ஒவ்வொன்றுக்கும் ஒரு சுவை இருக்குது. நீங்கள் பூண்டு இடித்து போட்டிங்கன்னா குழம்பு டேஸ்ட் மாறும். இல்லை நீங்கள் வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டிங்கன்னா அதுக்கு ஒரு டேஸ்ட் வரும். இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டிங்கன்னா அதுக்கு ஒரு டேஸ்ட் வரும். முழு பூண்டு போடும்போது ஒரு டேஸ்ட்டு. இது சாப்பிட்றப்ப இந்த முழு பூண்டு கிடைக்கும் வாயில், ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ இந்த மீன் குழம்புக்கு நான் முழு பூண்டு போடுறேன். சூப்பராக ஒரு ரெண்டு நிமிஷம் வதங்கிருச்சு. இந்த நேரத்தில் நம்ம பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். ஒரு நாலு பச்சை மிளகாய் எடுத்து வச்சுருக்கேன். இதை நீங்கள் கீறி போடலாம். நான் வந்து உடச்சி போட போகிறேன். ரெண்டு ரெண்டாக உடச்சி போட போகிறேன். நல்லா பிரட்டி விட்டுக்கலாம். ஒரு ஒன் மினிட். சூப்பர் மக்களே, நல்ல ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்கியாச்சு. இப்போ நம்ம வந்து தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். ஒரு ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளியை இப்படி துண்டுகளாக நான் வெட்டி வச்சுருக்கேன். அதை நான் ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு ரெண்டு நிமிஷம் மூடி போட்டு எடுத்துடலாம். ஒரு மிதமான ஹீட்டில் வச்சுக்கோங்க. வாங்க திறந்து பார்ப்போம். தக்காளி நல்லா மசிஞ்சிருச்சு. இப்போ நம்ம ட்ரை இன்க்ரீடியன்ஸை, ட்ரை மசாலாஸை ஆட் பண்ணிடலாம். முதல்ல கால் தேக்கரண்டி மஞ்சள் தூள். இப்போ ட்ரை மசாலாஸ் ஆட் பண்ணுறப்போ தீயை ஃபுல்லாக குறைச்சிக்கோங்க. கால் தேக்கரண்டி மஞ்சள் தூள், ஒரு தேக்கரண்டி காஷ்மீரி மிளகாய் தூள். நம்ம ஏற்கனவே ஒரு தேக்கரண்டி ஃபிஷ்ஷோட ஆட் பண்ணியிருக்கோம். இந்த ரெண்டையும் நல்லா கலந்து விட்டுக்குவோம். ஓகே, அடுத்து வந்து ஒரு தேக்கரண்டி குழம்பு மிளகாய் தூள் இதை ஆட் பண்ணிடலாம். ஒரு தேக்கரண்டி மல்லித்தூள் ஆட் பண்ணிடலாம். இவ்வளோதாங்க ட்ரை மசாலாஸ். இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இந்த குழம்புல வந்து சீரகம் எதுவுமே போடாதீங்க. வெறுமனே இப்படி பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். குழம்பு மிளகாய் தூளில் மட்டும் பண்ணி பாருங்கள், அது ஒரு டேஸ்ட்டு. இப்போ ஒரு ஒன் மினிட் இதை மூடி போட்டுருவோம். எல்லா மசாலாவும் சேர்ந்து வந்துடும். அதுக்கப்புறம் நம்ம தண்ணி ஊற்றி வேக வச்சிடலாம். வாங்க திறந்து பார்க்கலாம். நல்லா எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த நேரத்தில் நம்ம வந்து தண்ணி ஊற்றி இந்த மசாலாவை வேக வச்சிடலாம். நான் ஒரு கப் தண்ணியை ஊற்றிக்கிறேன். மசாலா வேகிறதுக்கு மட்டும் போதும். இதை நல்லா கலந்து விட்டுக்குவோம். இப்போ வந்து தீயை ஃபுல்லு கொண்டு வந்து கொதிக்கு கொண்டு வந்துருங்க. மூடி போட்டுருங்க.
இப்போ பாருங்க, நல்லா கொதி வந்துருச்சு. இப்போ வந்து இந்த ஃப்ளேமை வந்து மீடியம்க்கு கொண்டு போயிருங்க. மீடியமில் வச்சு மிச்சம் இருக்கிற டைமை வந்து அதை கொதி விட்டு எடுத்துருங்க. ஸோ கொதி வர்றதுக்கு ஒரு நிமிஷம் ஆகும். ஒரு அஞ்சு நிமிஷம் மீடியம் டு லோவில் வச்சு கொதி விட்டு எடுத்துருங்க. ஓகே மக்களே, ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம கரைச்சி வச்சிருக்கிற புளி தண்ணியை நம்ம சேர்த்துக்க போகிறோம். நல்ல ஒரு நெல்லிக்காய் சைஸ் புளி கரைச்சி வச்சுருக்கேன். இதெல்லாம் சேர்ந்து நல்லா கொதிக்கட்டும். நல்லா கலந்து விட்டுருங்க. கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம உப்பு அட்ஜஸ்ட் பண்ண போகிறோம். குழம்பு சூப்பராக கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம வந்து உப்பு அட்ஜஸ்ட் பண்ணிடலாம். திக்னஸ் பாருங்கள், அருமையான ஒரு திக்னஸ் இது. ஒரு கால் தேக்கரண்டி உப்பு நான் ஆட் பண்ணிக்கிறேன். ஓகே மக்களே, நம்ம மேரினேட் பண்ண ஃபிஷ்ஷை ஆட் பண்ணிக்கிறோம். ஆட் பண்ணும்போது இந்த கீழே தண்ணி வந்திருக்கும் பாருங்க, அதை அவாய்ட் பண்ணிடுங்க. அது அதை நீங்கள் வந்து குழம்புல ஆட் பண்ணிங்கன்னா அந்த நீச்ச வாசனை வரும், கண்டிப்பாக வரும். அதனால் வெறும் பீசஸ் மட்டும் ஆட் பண்ணுங்க. நம்ம ஏற்கனவே உப்பு கலந்துருக்கிறனால அது வந்து இந்த மீன்லேருந்து ஃபுல்லாக ஜூஸஸை வெளியில் கொண்டு வந்திருக்கோம். அந்த வாட்டரை மட்டும் அவாய்ட் பண்ணிக்கோங்க. சூப்பர் மக்களே, நல்லா சின்ன சின்ன பீஸ் தான், எல்லாம் ஒரு பைட் சைஸ் ஃபிஷ்ஷு தான். இப்படி வச்சுட்டு இப்போ மீனும் தண்ணி விடும். நீங்கள் வந்து தீயை ஃபுல்லாக ஹீட்டு கொண்டு வந்துட்டு மூடி போட்டுருங்க. நல்லா கொதி வரட்டும். இங்கேருந்து four to five minutes guys. Okay மக்களே, மிதமான ஹீட்டில் ஒரு நாலு நிமிஷம் குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு. இந்த மீன்லேருந்து எவ்வளோ தண்ணி வந்திருக்கு பார்த்தீங்களா? ஸோ அதான் கணக்கு. மீனும் சூப்பராக வெந்திருக்கு. குட்டி குட்டி மீன். கரெக்டாக முடிக்க போகிற நேரத்தில் கரண்ட் போயிடுச்சுங்க. ஸோ நம்ம வந்து எமர்ஜென்சி லேம்ப் வச்சு நம்ம வீடியோவை க்ளோஸ் பண்ணுறோம். குழம்பு சூப்பராக வந்திருக்கு. So here you go guys, சூப்பரான பேபி வஞ்சரம் மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இந்த மீன்பிடி தடை காலத்தில் சின்ன மீன் தான் கிடைக்கும். அதுலேயும் நம்ம சூப்பரான ஒரு வஞ்சரம் குழம்பு வச்சுருக்கோம். சாப்பிட்டு என்ஜாய் பண்ணலாம். அடுத்த வீலாகில் சந்திப்போம் மக்களே. அதுவரை tata bye bye from your Madurai Machan.